Hello students, welcome to Shyni Maths. எட்டாம் வகுப்பு பயிற்சி 3.4ல முதல் கொஸ்டின் பார்க்கலாம். பொது காரணியை வெளியே எடுத்து காரணிப்படுத்துக. பொது காரணி அப்படின்னா சேமா இருக்கக்கூடியதை வெளியே எடுத்து காரணிப்படுத்தணும். சரிங்களா? ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன் சால்வ் பண்ணலாம். இப்போ நம்பரை பாருங்க, இங்க 18 இருக்கு, இங்க 12, ரெண்டுமே சேமா இல்ல. சேமா இல்லாட்டா இது ரெண்டுமே எந்த வாய்ப்பாடுல வருதுன்னு பார்க்கணும். அதாவது பிரிச்சு எழுதிக்க போறோம். பாருங்க, 18 12 இந்த ரெண்டுமே ஆறாம் வாய்ப்பாடுல வரும். அப்ப 18 எப்படி எழுதலாம்னா 6 3 18, 12 எப்படி எழுதலாம்னா 6 2 12, இப்படி எழுதிருங்க. இனி சேமா இருக்கு, இதை பாருங்க, இங்கேயும் 6 இருக்கு, இங்கேயும் 6 இருக்கு. அப்ப அதை பொதுவா வெளியே எடுத்துடலாம். அடுத்து எக்ஸ் இங்க இருக்கு, ஆனா இங்க இல்ல. சேமா இருந்தாதான் அதை வெளியே எடுக்கணும். சரிங்களா? ஒய் இங்கே இருக்கு, இங்கே இருக்கு. அப்போ ஒய்யையும் வெளியே எடுத்துடலாம். இதுக்கு மேல சேமா எதுவுமே இல்ல. அப்போ பிராக்கெட்டை ஓபன் பண்ணிக்கிட்டு இனி பாக்கி உள்ளதை எழுத போறோம். இங்க இருந்து 6 வெளியே எடுத்துட்டோம், பாக்கி 3 இருக்கும். இப்ப நீங்க இந்த 18 பார்க்க கூடாது, பிரிச்சு எழுதுனா இதை தான் பார்க்கணும். சரிங்களா? அடுத்து ஒய்யை வெளியே எடுத்துட்டோம். அப்ப பாக்கி இங்க என்னதும் இருக்கும், எக்ஸும் இருக்கும். நடுவுல மைனஸ். இங்க அதே மாதிரி 6 வெளியே எடுத்துட்டோம், பாக்கி 2 இருக்கும். அடுத்து ஒய்யையும் வெளியே எடுத்துட்டோம். இனி வந்து இசட்டும் இங்க இருக்கும். இதுதான் இதோட ஆன்சர். செகண்ட் சப்டிவிஷன் பார்க்கலாம். பாருங்க, 9 6 18 இது மூணுமே மூணாம் வாய்ப்பாடுல வரும். அப்போ 9 எப்படி எழுதலாம்னா 3 3 9, 6 எப்படி எழுதலாம்னா 3 2 6, 18 எப்படி எழுதலாம்னா 6 3 18. இப்ப பாருங்க, இங்கே 3 இருக்கு, இங்கே 3 இருக்கு, இங்கே 3 இருக்கு. அப்போ 3 பொதுவா வெளியே எடுத்துடலாம். அப்புறம் இங்க எக்ஸின் அடுக்கு 5, இங்க எக்ஸின் அடுக்கு 3, இங்க எக்ஸின் அடுக்கு 2. அடுக்குகள் கொடுக்கும் போது அடுக்குல எது சின்ன நம்பரோ அதை தான் வெளியே எடுக்கணும். சரிங்களா? இங்க 5 இருக்கு, இங்க 3 இருக்கு, இங்க 2 இருக்கு. அப்ப 2 தான் சின்ன நம்பர், அதனால எக்ஸ் ஸ்கொயரை வெளியே எடுத்துடலாம். அதே மாதிரி ஒய்யின் அடுக்கு 3, ஒய்யின் அடுக்கு 2, ஒய்யோட அடுக்குல எதுவும் இல்லாட்டா 1 இருக்குன்னு அர்த்தம். இப்போ இந்த 1 தான் சிறியது, அப்போ ஒய்யின் அடுக்கு 1, இதை வெளியே எடுத்துடலாம். ஓகே, நீ பாக்கி உள்ளதை எழுதுங்க. 3 வெளியே எடுத்துட்டோம், அப்போ பாக்கி இன்னொரு 3 இங்க இருக்கும். அதே மாதிரி எக்ஸின் அடுக்கு 5 இருக்கு, ஆனா நம்ம எக்ஸின் அடுக்கு 2 வெளியே எடுத்துட்டோம். முதல்ல எக்ஸை எழுதிக்கலாம். இனி அடுக்க கழிங்க, 5ல இருந்து 2 கழிச்சா என்ன கிடைக்கும், 3ன்னு கிடைக்கும். அடுக்க கழிச்சா உங்களுக்கு ஈஸியா இருக்கும். அப்புறம் ஒய்யின் அடுக்கு 3, இங்க ஒய்யின் அடுக்கு 1. முதல் ஒய்யை எழுதிக்கலாம். கழிங்க, 3ல இருந்து 1 கழிச்சா 2, நடுவுல பிளஸ். ஓகே, இங்கேயும் 3 வெளியே எடுத்துட்டோம், அப்ப பாக்கி 2 இருக்கு. 6 பார்க்க கூடாது, 6 தான் 3 பெருக்கல் 2ன்னு எழுதியிருக்கோம். இனி எக்ஸின் அடுக்கு 3 இருக்கு, இங்க எக்ஸின் அடுக்கு 2. ஃபர்ஸ்ட் எக்ஸ் எழுதிக்கலாம். 3ல இருந்து 2 கழிச்சா 1. அடுத்து இங்க ஒய்யின் அடுக்கு 2, இங்க ஒய்யின் அடுக்கு 1. முதல் ஒய் எழுதிருங்க. கழிங்க, 2ல இருந்து 1 கழிச்சா 1. அப்புறம் மைனஸ், இங்கேயும் 3 வெளியே எடுத்துட்டோம், அப்ப பாக்கி 6 இருக்கு.
இங்க எக்ஸ் ஸ்கொயர் இருக்கு, இங்கே எக்ஸ் ஸ்கொயர். சரிங்களா? இங்க எக்ஸ் ஸ்கொயர் இருக்கு, அதை அப்படி நம்ம வெளியே எடுத்துட்டோம். அப்ப அதை எழுதிக்காண்டா. அதே மாதிரி இங்க ஒய் அடுக்கு 1 இருக்கு, அதே ஒய் அடுக்கு 1 தான் நம்ம வெளியே எடுத்திருக்கோம். அப்ப அதையும் எழுதிக்காண்டா. இதுதான் இதோட ஆன்சர். ஆனா புக் பேக்ல அடுக்குல 1ன்னா அந்த 1 எழுதியிருக்க மாட்டாங்க. வேணா இன்னொரு ஸ்டெப் கூட செய்யலாம். 3 எக்ஸின் அடுக்கு 2 ஒய் அடுக்குல 1ன்னா அந்த 1 எழுதாண்டா. அப்புறம் 3 எக்ஸ் கியூப் ஒய் ஸ்கொயர் கூட்டல் 2 எக்ஸ் அடுக்குல 1ன்னா எழுதாண்டா. அப்புறம் ஒய் இங்கேயும் 1 எழுதாண்டா, மைனஸ் 6. தேர்ட் சப்டிவிஷன் பார்க்கலாம். இங்க b minus 2c இருக்கு, இங்கேயும் b minus 2c. இப்ப இதை பொதுவா வெளியே எடுக்கலாம். வெளியே எடுத்து எழுதின உடனேயே புதுசா ஒரு பிராக்கெட்டை ஓபன் பண்ணிக்கணும். ஓகே, இதுல இருந்து இதை வெளியே எடுத்தா பாக்கி எக்ஸ் இருக்கும், நடுவுல கூட்டல். இங்கே அதே மாதிரி இதை வெளியே எடுத்தா பாக்கி ஒய் இருக்கும். இதுதான் இதோட ஆன்சர். ஃபோர்த் சப்டிவிஷன் பார்க்கலாம். இங்கே ஏ இருக்கு, இங்கே ஏ இருக்கு. அப்ப ஏயை பொதுவா வெளியே எடுத்து எழுதிருங்க. இங்க இருந்து ஏயை வெளியே எடுத்தா பாக்கி எக்ஸ் இருக்கும், கூட்டல். இங்கேயும் ஏயை வெளியே எடுத்தா பாக்கி ஒய் இருக்கும். அடுத்து இந்த கூட்டல். இப்ப இங்கேயும் பி இங்கேயும் பி, இதுல இருந்து பியை வெளியே எடுக்கலாம். வெளியே எடுத்த உடனே புதுசா ஒரு பிராக்கெட்டை ஓபன் பண்ணிக்கணும். பியை வெளியே எடுத்தா பாக்கி எக்ஸ் இருக்கும், நடுவுல கூட்டல். இங்க இருந்து பியை வெளியே எடுத்தா பாக்கி ஒய் இருக்கும். அடுத்து இதுலயும் எக்ஸ் கூட்டல் ஒய் இருக்கு, இங்கேயும் எக்ஸ் கூட்டல் ஒய். இப்ப இதை வெளியே எடுக்கலாம். எக்ஸ் கூட்டல் ஒய் வெளியே எடுத்துட்டோமா? பாருங்க, இதுல இருந்து எக்ஸ் கூட்டல் ஒய்யை வெளியே எடுத்தா பாக்கி ஏ இருக்கும், கூட்டல். இங்க இருந்து எக்ஸ் கூட்டல் ஒய்யை வெளியே எடுத்தா பாக்கி பி இருக்கும். இதுதான் இதோட ஆன்சர். ஃபிஃப்த் சப்டிவிஷன் பார்க்கலாம். பாருங்க, இங்க பிளஸ் 4x இருக்கு, இங்க மைனஸ் 4x. அடுத்து இங்க மைனஸ் 1, இங்க பிளஸ் 1, ரெண்டுமே சேம் தான். ஆனா குறியீடு தான் வேற வேறையா இருக்கு. அப்ப நான் இதுல இருந்து நான் மைனஸை வெளியே எடுக்க போறேன். மைனஸை வெளியே எடுத்தா இந்த மைனஸ் பிளஸ் ஆயிடும்,
இந்த பிளஸ் மைனஸ் ஆயிடும்.
அப்ப நம்மளுக்கு ரெண்டுமே சேம் ஆயிடும். சரிங்களா? மைனஸை தான் வெளியே எடுக்க போறோம். ஓகே, முதல்ல இதை அப்படியே எடுத்து எழுதிருங்க. 2x square into 4x minus 1. அதை எடுத்து எழுதிக்கிட்டேன். இதுல இருந்து மைனஸை வெளியே எடுக்க போறேன். அப்ப மைனஸ் எழுதிக்கிட்டு பிராக்கெட்டை ஓபன் பண்ணிக்கணும். ஓகே, இப்ப இந்த மைனஸ் என்ன ஆயிடும்? பிளஸ் ஆயிடும். அப்ப பிளஸ் 4x, பிளஸ்னா பிளஸ் குறியீடு முன்னாடி போடாண்டாம். அடுத்து பிளஸ் 1 என்ன ஆயிடும்? மைனஸ் 1 மாறும். இனி பாருங்க, 4x minus 1, இங்கே 4x minus 1. அப்ப அதை வெளியே எடுத்து எழுதிருங்க. 4x minus 1 வெளியே எடுத்துட்டேன். இதுல இருந்து இதை வெளியே எடுத்தா பாக்கி இங்க என்னது இருக்கும்? 2x square இருக்கும், நடுவுல மைனஸ். இதுல இருந்து இதை வெளியே எடுத்தா பாக்கி 1 இருக்கும். அதாவது 4x minus 1ஐயும் 1ஐயும் பெருக்குனா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? இதுதான் கிடைக்கும். அப்ப இதை வெளியே எடுத்தா பாக்கி அங்க என்னது இருக்கும்? 1 இருக்கும். இதுதான் இதோட ஆன்சர்.
சிக்ஸ்த் சப்டிவிஷன் இங்கே அதே மாதிரி இதுல இருந்து மைனஸை வெளியே எடுக்க போறேன். சரிங்களா? முதல்ல இதை எடுத்து எழுதிருங்க. 3y into x minus 2 whole square. Okay, இங்க மைனஸ் இருக்கு, இதுல இருந்து மைனஸை வெளியே எடுக்க போறேன். அப்ப இந்த மைனஸும் வெளியே எடுக்கக்கூடிய மைனஸையும் பெருக்குனா பிளஸ் ஆயிடும். பெருக்கும் போது ரெண்டு மைனஸ்னா பிளஸ். சரிங்களா? இப்ப பாருங்க, மைனஸை வெளியே எடுக்கும் போது மைனஸ் 2 என்ன ஆயிடும்? பிளஸ் 2 மாறும். இங்க பிளஸ் இருக்கு, ரெண்டை மட்டும் எழுதிக்கலாம். அடுத்து இங்க ஃபர்ஸ்ட் எக்ஸ் இருக்கு, அப்போ எக்ஸ முதல் எழுதிக்கலாம். சரிங்களா? மைனஸை வெளியே எடுத்தா மைனஸ் எக்ஸ் என்ன ஆயிடும்? பிளஸ் எக்ஸா மாறும். பிளஸ்னா முன்னாடி பிளஸ் குறியீடு போடாண்டா. அடுத்து பிளஸ் 2 என்ன ஆயிடும்? மைனஸ் 2 மாறும். ஓகே, அடுத்த ஸ்டெப்ல இங்கே எக்ஸ் மைனஸ் 2 இருக்கு, இங்கே எக்ஸ் மைனஸ் 2. அப்ப இதை வெளியே எடுக்கலாம். ஆனா இதோட அடுக்குல 2 இருக்கு, இதோட அடுக்குல எதுவும் இல்லாட்டா 1 இருக்குன்னு அர்த்தம். அடுக்கு வந்தாலே அடுக்குல எது சிறிய எண்ணோ அதை தான் வெளியே எடுக்கணும். அப்ப 1 தான் சிறிய எண். அப்ப இதை வெளியே எடுத்து எழுதிருங்க. எக்ஸ் மைனஸ் 2 அதோட அடுக்குல 1. இனி பாக்கி உள்ளதை எழுதிக்கலாமா? இங்க பாக்கி 3y இருக்கும். இங்கே எக்ஸ் மைனஸ் 2, இங்கே எக்ஸ் மைனஸ் 2. ஃபர்ஸ்ட் அதை எடுத்து எழுதிருங்க. அப்புறவு அடுக்க கழிக்கலாமா? 2ல இருந்து 1 கழிச்சா 1. அடுத்து நடுவுல பிளஸ். இப்ப பாருங்க, எக்ஸ் மைனஸ் 2 இதோட அடுக்குல 1. இதே தான் நான் இங்க வெளியே எடுத்து எழுதியிருக்கேன். அப்ப பாக்கி இங்க 2 மட்டும் இருக்கும். அடுத்த ஸ்டெப்ல அடுக்குல 1ன்னா நம்ம எழுதிக்காண்டாம். சரிங்களா? அப்ப எக்ஸ் மைனஸ் 2 அடுக்குல 1 அதை எழுதாண்டாம். அப்புறவு 3y into X minus 2 இங்க அடுக்குல 1 எழுதாண்டாம், பிளஸ் 2. இதுதான் இதோட ஆன்சர். செவன்த் சப்டிவிஷன் பாருங்க, இங்க எக்ஸ் இன்டூ ஒய் இருக்கு, இங்க எக்ஸ் இன்டூ ஒய். அப்ப இதை ரெண்டையும் சால்வ் பண்ணலாம். ரெண்டுமே பிளஸ் குறியீடுல இருக்கு. அப்ப கூட்டுங்க. 6ஐயும் 12ஐயும் கூட்டினா 18. அடுத்து x into y, x into y அதையும் எடுத்து எழுதிக்கணும். ஓகேங்களா? இதை ரெண்டையும் சால்வ் பண்ணிட்டோம். பாக்கி இருக்கக்கூடியதை அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். மைனஸ் 4 ஒய் ஸ்கொயர் இதை எடுத்து எழுதிட்டேன். இனி இது மைனஸ் 2 y into z into x. Okay, இனிமே பிரிச்சு எழுத போறோம். 18 4 2 மூணுமே ரெண்டா வாய்ப்பால வரும். 18 எப்படி எழுதலாம்னா 9 2 18. 4 எப்படி எழுதலாம்னா ஈ 2 4. 2 எப்படி எழுதலாம்னா ஓ 2 2. இப்ப பொதுவாக வெளியே எடுக்கலாமா? இங்கே 2 இருக்கு, இங்கே 2 இருக்கு, இங்கே 2. அப்ப ரெண்டா வெளியே எடுத்துடலாம். அடுத்து இங்க எக்ஸ் இருக்கு, இங்க இல்ல, ஆனா இங்க இருக்கு. மூணுலயும் சேமா இருந்தாதான் வெளியே எடுக்கணும். சரிங்களா? அப்புறம் இங்க ஒய், இங்கே ஒய், இங்கே ஒய். ஒய்யை வெளியே எடுக்கலாம். அடுக்குல இங்க 2 இருக்கு, இங்க எதுவும் இல்லாட்டா 1 இருக்குன்னு அர்த்தம், இங்கே 1 இருக்குன்னு அர்த்தம். அப்போ 1 தானே சின்ன நம்பர், அதனால ஒய்யின் அடுக்கு 1 வெளியே எடுத்துடலாம். இவ்வளவு தான் சேமா இருக்கு. இனி பிராக்கெட்டை ஓபன் பண்ணிருங்க. 18 பார்க்க கூடாது, இதை தான் பார்க்கணும். இங்க இருந்து 2 வெளியே எடுத்தா பாக்கி 9 இருக்கும். ஒய்யின் அடுக்கு 1 இருக்கு, அதையும் வெளியே எடுத்துட்டேன். அப்போ பாக்கி எக்ஸும் இருக்கும். இனி இந்த மைனஸ் இங்க இருந்து ஒரு 2 வெளியே எடுத்தா பாக்கி ஒரு 2 இருக்கும். அப்புறவு ஒய்யின் அடுக்கு 2, ஒய்யின் அடுக்கு 1 வெளியே எடுத்திருக்கோம்.
ஃபர்ஸ்ட் ஒய் எழுதிருங்க. 2ல இருந்து 1 கழிச்சா 1, அப்புறம் மைனஸ், இங்க இருந்து 2 வெளியே எடுத்துட்டோம், அப்போ பாக்கி 1 இருக்கு. 1ன்னா அதை எழுதிக்காண்டாம். அடுத்த ஒய் அடுக்கு 1 இருக்கு, அதை அப்படியே வெளியே எடுத்துட்டேன். அப்போ பாக்கி இசட்டும் எக்ஸும் மட்டும்தான் இங்க இருக்கும். எப்பவுமே ஃபர்ஸ்ட் எக்ஸ் எழுதிக்கிட்டு தான் அப்புறம் தான் இசட் எழுதணும். சரிங்களா? இனி 2 இன்டூ ஒய் அடுக்குல 1ன்னா அதை எழுதாண்டாம். அப்புறம் 9 இன்டூ எக்ஸ் மைனஸ் 2 இன்டூ ஒய் அடுக்குல 1 எழுதாண்டாம். அடுத்து எக்ஸ் இன்டூ இசட். இதுதான் இதோட ஆன்சர். 8th subdivision பார்க்கலாம். இதை ரெண்டையும் ஃபர்ஸ்ட் பாருங்க. இங்க ஏயின் அடுக்கு 3, இங்க ஏயின் அடுக்கு 2. ரெண்டுலயும் ஏ இருக்கு, அப்ப ஏயை வெளியே எடுக்கலாம். அடுக்குல சின்ன நம்பர் என்னது? 2. அப்போ அதை தான் வெளியே எடுக்க முடியும். இனி பிராக்கெட்டை ஓபன் பண்ணிக்கலாம். பாருங்க, இங்க ஏயின் அடுக்கு 2 வெளியே எடுத்திருக்கோம். ஆனா இங்க ஏயின் அடுக்கு 3 இருக்கு. ஃபர்ஸ்ட் இந்த ஏ எடுத்து எழுதிருங்க. இனி கழிங்க, 3ல இருந்து 2 கழிச்சா 1, அடுக்குல 1ன்னா அதை எழுதிக்காண்டாம். அப்புறம் இந்த மைனஸ், இங்க ஏ ஸ்கொயர் இருக்கு, அதை அப்படியே வெளியே எடுத்துட்டேன். அப்ப பாக்கி இங்க 3 இருக்கும். இனி கூட்டல், இதை அப்படியே எடுத்து எழுதிருங்க. ஏ மைனஸ் 3, இதை வேணா பிராக்கெட்டுக்குள்ள எழுதிக்கலாம். அடுத்து இங்க ஏ மைனஸ் 3 இருக்கு, இங்கே ஏ மைனஸ் 3. அப்ப நான் இப்போ ஏ மைனஸ் 3 வெளியே எடுக்க போறேன். வெளியே எடுத்த உடனே பிராக்கெட்டை ஓபன் பண்ணிருங்க. இங்க இருந்து ஏ மைனஸ் 3 வெளியே எடுத்தா பாக்கி என்னது இருக்கு? ஏ ஸ்கொயர் இருக்கு. அடுத்து இந்த கூட்டல், இங்க ஏ மைனஸ் 3 இருக்கு, அதை வெளியே எடுத்துட்டேன். அப்ப பாக்கி என்னது இருக்கும்? 1 இருக்கும். அதாவது ஏ மைனஸ் 3ஐயும் இதுக்கு கூட 1ஐயும் பெருக்குனா எனக்கு என்ன கிடைக்கும்? ஏ மைனஸ் 3 தான் கிடைக்கும். 1க்கு கூட எதை பெருக்குனாலும் அதே தான் கிடைக்கும். அப்போ இதுல இருந்து ஏ மைனஸ் 3 வெளியெடுத்தா பாக்கி 1 இருக்கும். சரிங்களா? இதுதான் இதோட ஆன்சர். 9th subdivision பாருங்க. இங்க 3, இங்க 48, ரெண்டுமே மூணா வாய்ப்பால வரும். 3 எப்படி எழுதலாம்னா ஓர் 3 3. 48 எப்படி எழுதலாம்னா 16 பெருக்கல் 3ன்னு எழுதிக்கலாம். ரெண்டையும் பெருக்குனா 48 தான் கிடைக்கும். ஓகே, ரெண்டுலேயே 3 இருக்கு, அப்போ 3 வெளியே எடுக்கலாம். அடுத்து இங்க ஒய்யின் அடுக்கு 3 இருக்கு, இங்க ஒய்யின் அடுக்கு 1. அப்ப சின்ன நம்பர் என்னது? 1 தானே. அதனால ஒய்யின் அடுக்கு 1 வெளியே எடுத்துடலாம். இவ்வளவு தான் சேமா இருக்கு. இனி பிராக்கெட்டை ஓபன் பண்ணிருங்க. இங்க இருந்து 3 வெளியே எடுத்துட்டேன், அப்ப பாக்கி 1 இருக்கும். 1ன்னா அதை எழுதிக்காண்டாம். அடுத்து இதுல ஒய்யின் அடுக்கு 3 இருக்கு, நம்ம ஒய்யின் அடுக்கு 1 தான் வெளியே எடுத்திருக்கோம். ஃபர்ஸ்ட் அந்த ஒய் எழுதிருங்க. இனி கழிங்க, 3ல இருந்து 1 கழிச்சா 2, அப்புறம் நடுவுல மைனஸ். இனி இங்க இருந்து 3 வெளியே எடுத்தா பாக்கி 16 இருக்கும். அப்புறம் ஒய்யின் அடுக்கு 1, அதை அப்படியே வெளியே எடுத்துட்டோம். அப்ப பாக்கி இங்க 16 மட்டும்தான் இருக்கும். நெக்ஸ்ட் ஸ்டெப்ல முதல் 3 எழுதிக்கலாம். அடுத்து ஒய் அடுக்குல 1ன்னா எழுதாண்டாம். அப்புறம் ஒய் ஸ்கொயர் மைனஸ் 16 எப்படி எழுதலாம்? 4 ஸ்கொயர்னு எழுதிக்கலாம். அதாவது 16 4 பெருக்கல் 4ன்னு எழுதலாம். 4 எழுதிக்கணும், 2 வாட்டி இருக்கிறதுனால இதோட அடுக்குல 2. இனி 3y into, இப்ப பாருங்க ரெண்டுலயுமே அடுக்குல 2 தான் இருக்கு, நடுவுல மைனஸ் இருக்கு. அதாவது இது a square minus b square இந்த ஃபார்மெட்ல இருக்கு. இதை எப்படி எழுதிக்கணும்னா ஏ கூட்டல் பி இன்டூ A minus B இப்படி நம்ம எழுதிக்கணும். முதல்ல இங்க ஏ இருக்கு, ஏயோட மதிப்பை கண்டுபிடிங்க. ஏ இருக்கக்கூடிய பிளேஸ்ல ஒய் இருக்கு, அப்ப ஏயோட மதிப்பு ஒய், அப்புறம் கூட்டல். இனி பி, பி இருக்கக்கூடிய பிளேஸ்ல 4, அப்ப பியோட மதிப்பு 4 இன்டு அடுத்தும் ஏ, ஏயோட மதிப்பு ஒய், நடுவில் மைனஸ் பி, பியோட மதிப்பு 4. இதுதான் இதோட ஆன்சர். 10th subdivision, இங்கே ஏபி இருக்கு, இங்கே ஏபி. ஃபர்ஸ்ட் இது ரெண்டையும் சேர்த்து எழுதிக்கலாம். முதல் ஏபி ஸ்கொயர், அடுத்து மைனஸ் ஏபி, முன்னாடி உள்ள மைனஸை மறக்கக்கூடாது. பாக்கி இதுவும் இதுவும் இருக்கு. ஃபர்ஸ்ட் இதை எடுத்து எழுதிருங்க. மைனஸ் பி சி ஸ்கொயர் கூட்டல் சி ஸ்கொயர். ஓகே, இப்போ இங்கே ஏ இருக்கு, இங்கே ஏ, அப்போ ஏ வெளியே எடுக்கலாம். இந்த ரெண்டுல இருந்து ஃபர்ஸ்ட் வெளியே எடுங்க, சரிங்களா? அடுத்து இங்க பி இருக்கு, இங்கே பி, அடுக்குல எதுவும் இல்லாட்டா 1 இருக்குன்னு அர்த்தம். அப்போ 1 தானே சிறிய எண், அதனால பியின் அடுக்கு 1, அடுக்குல 1 அதை எழுதிக்காண்டாம். இங்க இருந்து ஏ வெளியே எடுத்துட்டேன். இதுல பி ஸ்கொயர் இருக்கு, ஆனா நம்ம பி தான் வெளியே எடுத்திருக்கோம். ஃபர்ஸ்ட் பி எடுத்து எழுதிருங்க. இனி கழிங்க, இங்க 2, இங்க எதுவும் இல்லை, அப்போ 1, 2ல இருந்து 1 கழிச்சா 1, அடுக்குல 1ன்னு அதை எழுதிக்காண்டாம். அப்புறம் இந்த மைனஸ், இனி இங்க ஏபி இருக்கு, அதை அப்படியே வெளியே எடுத்துட்டேன், சரிங்களா? அப்ப இனி அங்க என்னதான் இருக்கும், 1 மட்டும் இருக்கும். அதாவது ஏபியையும் ஒன்னையும் பெருக்குன்னா என்ன கிடைக்கும், ஏபி தான் கிடைக்கும். இங்க இருந்து ஏபியை வெளியே எடுத்தா பாக்கி 1 இருக்கும், அதான் எழுதியிருக்கேன். இனி இங்க ஃபர்ஸ்ட் மைனஸ் இருக்கு, அப்போ மைனஸையும் வெளியே எடுக்கணும், சரிங்களா? அடுத்து இங்கேயும் சி ஸ்கொயர், இங்கேயும் சி ஸ்கொயர், அதனால சி ஸ்கொயரையும் வெளியே எடுக்கலாம். ஓகே, மைனஸை வெளியே எடுத்துட்டேன், சி ஸ்கொயரையும் வெளியே எடுத்துட்டேன். அப்போ பாக்கி என்னது இருக்கும், பி மட்டும் இருக்கும். மைனஸை வெளியே எடுத்தனால இந்த பிளஸ் என்ன ஆயிடும், மைனஸ் ஆயிடும். சி ஸ்கொயர் இருக்கு, அதையும் வெளியே எடுத்துட்டேன். அப்போ பாக்கி என்னது இருக்கும், 1 இருக்கும். சி ஸ்கொயரையும் ஒன்னையும் பெருக்குனா சி ஸ்கொயர் தான் கிடைக்கும். இங்கிருந்து இதை வெளியே எடுத்தா பாக்கி 1 இருக்கும். இனி பாருங்க, பி மைனஸ் 1, பி மைனஸ் 1. அப்போ இனி பி மைனஸ் 1 வெளியே எடுக்கலாம். இங்கிருந்து இதை வெளியே எடுத்தா பாக்கி என்னது இருக்கும், ஏ இன்டூ பி மைனஸ், இங்கிருந்து பி மைனஸ் 1 வெளியே எடுத்தா பாக்கி சி ஸ்கொயர். இதுதான் இதோட ஆன்சர். இவ்வளவு தான் இந்த சம்.